தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும், இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கி கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். kanni raasi எத்தனை பேருக்கு வேணாலும் உதவி செய்ய காத்திருப்பவர்கள். ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குங்க, யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடாது. kanni raasi, அதான் நான் சொல்கிற அறிவுரை. கையேந்தவே கையேந்தாதீங்க, அப்படி ஒரு நிலை வரவே கூடாது. கையேந்ததுன்னா யாசகம் பெறக்கூடாது, கொடுக்கணும். கொடுக்கக்கூடியவர்கள் kanni raasiக்காரர்கள். யாசகம் பெறக்கூடிய காலம் ஒரு காலமும் வரக்கூடாது. அப்படி ஒரு காலம் வருதுன்னா என்ன அர்த்தம்? தப்பு கணக்கு போட்டிருக்குன்னு அர்த்தம். நம்ம பக்கத்தில் இருந்தவங்க தப்பு கணக்கு போட வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆசையில் நம்மளை தள்ளி விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அது தோற்று போகும்னு தெரிஞ்சே நம்ம அதில் பந்தயத்தில் இறங்கணும்னு அர்த்தம். அது எல்லாம் இந்த kanni raasiக்காரவங்க செய்வாங்க. காரணம், அந்த பக்கத்தில் உள்ளவங்களாலேயே அழிஞ்சு போவாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், 16 செல்வமும் kanni raasiக்கு கிடைக்கணும்னா பகவான் உங்கள்கிட்ட இருக்காருன்னு நம்புங்க. சுவாமி உங்களை வழி நடத்துவார். ஏதோ ஒரு அசிரிரி உங்களை காப்பாற்றிக்கிட்டே போகும். ஒரு வாக்கு சித்தம், யாரோ ஒரு மனுஷன் உங்களை கூட வந்துக்கிட்டே இருப்பான், யாரோ நிழலாக தொடருவான். இதை செய்யாத பாப்பா அப்படின்னுவான், குழந்த இந்த பக்கம் போகாதப்பா அப்படின்னுவான், இது வேண்டாமே அப்படின்னுவான். இன்றைக்கி நிறைய பிஸ்னஸில் லாஸ் பண்ணவங்க எல்லாரும் kanni raasiயாக இருப்பாங்க. பிஸ்னஸில் அதிக லாஸ் விழுந்தவங்க யாருன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா kanni raasi. ஃபேமிலியில் தன்னுடைய சுதந்திரமே இல்லாமல் வாழக்கூடிய இடத்துல நிறைய பேர் kanni raasiக்காரர்கள் இருப்பாங்க. இன்னும் சொல்கிறேன், எனக்கு நிறைய அறிவு இருக்குது சார், மிகப்பெரிய திறமை வாய்ந்தவன் சார், ஆனால் ஒரு வாய்ப்பு கிடைக்கல சார். அது kanni raasiயில் நிறைய பேர் இருப்பாங்க.
சார் நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா சார், ஒன்றும் இல்லாமல் நான் பெரிய ஆளாக்குவேன் சார் ஒரு விஷயத்த, ஆனால் என்னை யாரும் புரிஞ்சுக்கல சார். இது kanni raasiயாக இருப்பாங்க. இந்த kanni raasiக்கு ஏன் இந்த ரெகக்னைசேஷன் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, இந்த புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருப்பார் கன்னியில். அவருடைய தகுதி அதுதான். ஒரு அந்த ராசிக்கு அதிபதி உச்சமும் ஆட்சியும் பெற்றிருப்பார். முதல்ல kanni raasiக்காரர்கள் 3 விஷயத்தை அவாய்ட் பண்ணக்கூடாது. நான் அது ஓப்பனாகவே சொல்கிறேன், அவாய்ட் பண்ணக்கூடாது. ஒன்று, சொந்த தொழில். உங்கள் அப்பா என்ன தொழில் பண்ணார், உங்கள் அப்பா என்ன வேலை பார்த்தார், அது ரிலேட்டிவாக அதை ரிலேட்டடாக தான் இருக்கும் உங்கள் லைஃப். அது ரிலேட்டடாக தான் உங்கள் லைஃப் இருக்கும். உங்கள் ரிலேஷனில் யாராவது ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க, அதோட ரிலேட்டடாக தான் இருக்கும் உங்கள் லைஃப். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. kanni raasiக்கு அதுதான் விதை. அதை தாண்டி தான் அப்புறமா வர்றது. அதை மறுக்கக்கூடாது. நான் இந்த தொழிலை செய்ய மாட்டேன், இந்த பக்கம் போக மாட்டேன், என் பிள்ளைகளுக்கு இதை கொடுக்க மாட்டேன், இப்படிலாம் திங்க் பண்ணாதீங்க. அதுக்கு முக்கியத்துவம் இந்த ஆயுத பூஜையெல்லாம் ஏன் கொண்டாடுவாங்கன்னா, பழசை மறக்கக்கூடாதுன்றதுக்காகவே அப்படிலாம் ஒரு பண்டிகை இருக்கும். அதனால் kanni raasiக்காரர்கள் பழசை மறக்கக்கூடாது, இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம், kanni raasiக்காரர்கள் தன்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டும் ஆசைப்படணும். இந்த கனவுல ஆசையே படக்கூடாது. என்கிட்ட இந்த தகுதி இருக்குங்க, நான் அதை பண்ணுறேங்க, ஆனால் நான் இதெல்லாம் முடிச்சிடுறேங்க, அப்படி பண்ணாதீங்க. இது ரெண்டாவது ஆபத்து உங்களுக்கு. என்ன தகுதி இருக்குது, ஒரு கால்குலேட்டர் இருக்குங்க, அந்த கால்குலேட்டரில் இத்தனை நம்பர் போட்டால் அது பதிவாகும். ரொம்ப போட்டுக்கிட்டே இருந்தால் அது என்ன பண்ணும்? கம்ப்யூட்டரே இருக்குது, இல்லை ஒரு கேமராவே இருக்குது, ஸ்டோரேஜ்னு ஒன்று வச்சுருக்கானா இல்லையா? ஏன் அன்லிமிட்டட் ஸ்டோரேஜ்னு வைக்கல? எல்லாத்துக்கும் ஒரு ஜிபி இவ்வளோ தான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது. அந்த எல்லையை தாண்டிடக்கூடாது. இங்கேயும் kanni raasi மிஸ்டேக் ஆகுது. மூணாவது, நிறைய நேரங்களில் kanni raasiக்காரர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நம்மளை தாண்டி இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ணும்போது ஆபத்தை போய் சிக்குவோம். தெரியாமல் உதவி பண்ணுவோம். பண உதவி, தொழில் உதவி, நேர உதவி, எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குது, தாண்டி போயிடக்கூடாது. இந்த தாண்டிட்டோம்னா எல்லையை தாண்டுறது அதுக்கு பேர். சாதாரணமாக சொல்லுவோம், ஒரு எல்லையை தாண்டிட்டா என்ன ஆகும்? சுட்டு கொண்டுடுவேன், கைதி பண்ணி உள்ளே தூக்கி போட்டுருவேன், உண்டா உள்ளே இல்லையா, அவ்வளோதான். அதனால தான் kanni raasi நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆகிறதே இதுதான். ரொம்ப நம்புறது, எல்லையை தாண்டுறது, எல்லாம் ஒரு அன்பு தான், அன்பு தான். அதனால் சீக்கிரமாக முன்னேறணும்னு kanni raasi மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கு என்ன திறமை இருக்கோ அதுக்கு ஆண்டவன் கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. 16 செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். உண்மையிலேயே நீங்கள் வரம் வாங்குறவங்க, வரம் உங்கள்கிட்ட இருக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு ஃபிக்ஸடில் இருக்கும் வரம். அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். கடவுளே பரவாயில்ல, இப்படி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அப்படி கண்ணை திறந்துட்டு கீழே உள்ளவனை பாருங்கள். உங்களுக்கு கீழே லட்சக்கணக்கான பேர் இருப்பான், உங்கள் சமதளத்தில் ஆயிரக்கணக்கான பேர் இருப்பான், உங்களுக்கு மேலே சொற்பமான பேர் தான் இருப்பான். அவ்வளோ தூரம் உயர்ந்தவராக இருப்பீங்க.
பெரிய தலைவர்களை ஈஸியாக சந்திக்க முடியும், பெரிய மனுஷங்கள்ட்ட ஈஸியாக பேச முடியும், நல்ல குணம் இருக்கும். ரொம்ப பேரை நீங்கள் கவனிச்சிக்கும் போது நீங்களே யோசித்து பார்ப்பீங்க, ஏ ரொம்ப நல்ல குணமாக இருக்குடா நமக்கு, ஒரு வேலை செஞ்சவனு கூட கரெக்டாக ஊழியம் பண்ணவனு கூட ஊதியம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றோம்டா. ஆனால் இந்த காலத்தில் எல்லா பேரும் ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க, ஃப்ராடு பண்ணுறாங்க, ஆனால் நாமெல்லாம் பரவாயில்லையேடா, இப்படி நம்மளை நினச்சி பெருமைப்படணும். அப்போ நீங்கள் வரம் வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் சிறுமையாகக்கூடாது. என்னங்க வாழ்க்கை, நானும் என்னென்னமோ நினச்சேன், ஒன்றுமே நடக்கலை, ஒரே நட்டமாக இருக்குது அப்படின்னு நான் கேட்பேன். ஏதாவது ஆசைப்பட்டியா தம்பி அப்படின்னு. நிறைய ஆசைங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா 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 வரணும்னு ஆசைப்பட்டியா தம்பி? ஆமாங்க. அது உனக்கு வராது ராஜா. உனக்கு ஆண்டவனே உனக்கு கிஃப்ட் என்ன கொடுத்துருக்கிறான்? அறிவு கடலை கொடுத்துருக்குறான். நீ தோண்ட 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 வந்துக்கிட்டே இருக்கும். அட்சய பாத்திரம்னு ஒன்று இருக்கும், அது தெரியுமா? அட்சய பாத்திரத்தோட கதை தெரியுமா? அட்சய பாத்திரம்னா எடுக்க எடுக்க குறையாது, ஆனால் எடுக்கணும். எப்படி எடுத்து செலவு பண்ணிடணும், அப்போ தான் அடுத்தது வரும். அதுக்கு பேர் தான் அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரமே சேர்த்து சேர்த்து வச்சுக்க முடியாது. அப்போ கன்னிராசிக்காரர்கள் இன்னிலேருந்து ஒரு முடிவு வச்சிங்க, நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கலாம், எடுத்து உங்களை வளர்ச்சி அடைச்சிக்கலாம். அதுக்கு பிறகு அங்கே வரும், ஊறும், தண்ணி ஊறுற மாதிரி. இதுதான் நீங்கள் வரம் வாங்கினவர்கள்னு அர்த்தம். அதே நேரத்தில் இது கன்ஃபார்மாக இதுக்கு பிறகு யாரும் எடுக்க மாட்டாங்க, நமக்கு தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. உங்கள் லைஃப்பில் மட்டும் அடிக்கடி சில மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். கடவுள் வீடை கொடுப்பார், கடனை கொடுப்பார், கடவுள் பதவியை கொடுப்பார், திடீர்னு அந்த பதவிக்காக பணத்தை இழக்க வைக்கப்பார். கடவுள் எல்லாம் கொடுப்பார், கொடுத்துட்டு கொடுத்துட்டு பின்னாடி ஒரு அடியை கொடுப்பார். அது ஏன்டா அடி வருதுன்னு நம்ம யோசித்தோம்னா, ஓ இந்த இடத்துல அடி விழுவாமல் வாங்கணும்னா அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதான் வரம். அந்த ட்ரிக்கு இன்றைக்கி தெரிஞ்சிடும். என்ன ட்ரிக்கு? ரொம்ப சிம்பிள். நமக்கு கிடைச்சது நம்ம ஃபஸ்ட்டு அனுபவிச்சுக்கணும். நமக்கு கிடைச்சதை அந்த ரகசியத்தை சொல்லக்கூடாது. நம்ம வாக்குறுதிகளை அதிகமாக கொடுக்கக்கூடாது. எல்லாரையும் மகிழ்வித்து பார்க்கணும், அது தப்பு கிடையாது, சந்தோஷம். நான் மகிழ்வித்த ரகசியத்தை இன்னொருத்தனுக்கு சொல்லக்கூடாது. ரகசியங்க, வாழ்க்கையே ரகசியம். இதுதான் கன்னிராசியோட சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கை என்றைக்குமே உங்களுக்கு என்ஜாயாக இருக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிஸ்னஸும், நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு கடவுள். நீங்கள் எந்த பிஸ்னஸ் பார்த்தாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் சரி, உளமாற பாருங்கள், அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நிறைய பேர் வாங்குவீங்க. ஒரு புகழ் டெடிக்கேட்டிவாக இந்த வேலையை நான் முடிக்கணும், இந்த வேலை எனக்கு முடிக்கிற வரைக்கும் அடுத்த நாலேஜ் அதை பற்றி திங்க் பண்ண மாட்டேன். இன்னொன்று, நான் உதாசீனப்படுத்த மாட்டேன் எந்த ஒரு விஷயத்தையும். இதெல்லாம் நீங்கள் எடுக்கிற கோரிக்கைகள். ஒருத்தவனை ரொம்ப உயர்ந்து புகழாதீங்க.
அவ்வளோ தூரம்லாம் வேண்டவே வேண்டாம். இன்னாரை எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வைங்க. சில உங்களுடைய பார்வை அதில் இருக்கணும். கன்னியோடைய பெரிய பலமே என்னென்னா உங்கள் பார்வை தான். நீங்கள் நிறைய இடத்துல ஸ்மைலை ஈஸியாக பண்ணணும், ரொம்ப வெயிட்டாக பண்ணக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப லூஸாக பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு சிரிப்பு தான். அது என்ன பண்ணணும், ரொம்ப கடுமையாக சிரிக்கக்கூடாது, சிரிக்கணுமேனு சிரிக்கக்கூடாது, ஈஸியாக சிரிக்கணும். அதே இடத்துல எல்லாத்துலேயும் சிரிச்சிடாதீங்க. இந்த கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நோட் பண்ணுவாங்க எல்லாருமே. அதுதான் உங்களோட வளர்ச்சி. எக்காரணம் கொண்டும் கன்னிராசிக்காரர்கள் வீழ்ச்சி அடைவதற்கு ஒரே காரணம் அதிக ஆசை. இப்படி போனால் அப்படி வந்துடும், அடுத்த ரூட்டில் கிளியர் ஆகிடும் அப்படின்னு ரொம்ப நம்புவோம். அதுவும் யாராவது ஒன்று சொல்லிவிட்டு அவங்கள ரொம்ப நம்பிக்கையோடு பிடிச்சிப்போம். உங்கள் வாழ்க்கையில் மட்டும் நிறைய நண்பர்கள் வந்து போவார்கள், நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய மனிதர்கள் வந்து போவார்கள், தெரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய ரிலேட்டிவில் தான் சில பேர் உங்களோட இருப்பாங்க. உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் தொழிலுக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் தான் உங்களோட பழகுவார்கள். அவங்க தான் நீங்கள் கடைசி வரைக்கும் போகணும். அப்படி தான் நீங்கள் பிளான் பண்ணணும். இதை மட்டும் பிளான் பண்ணுங்கள். நீங்கள் வரம் பெற்றவர்கள், வரம் பெற்றவர்கள். நீங்கள் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை நினச்சி பாருங்கள். கடவுளே இவ்வளவு சோதனையிலையும் எனக்கு இவ்வளவு நல்லதை தெரியப்பா அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. இந்த காலகட்டம் இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னா நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள், நாராயண வழிபாடு பண்ணுங்கள். ஸ்ரீசக்கரம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீசக்கரம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு உங்களுக்கு ஒரு பெரிய தொடர்பு ஏற்படும். ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ரீசக்கரத்தை எங்கேயோ ஒரு இடத்துல பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த ஸ்ரீசக்கரம் திருப்பி வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். அம்பாள் பெருமாளும் அம்பாளும் உங்களை பெரிய அளவில் மாற்றுவாங்க. நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.